மயிலாடுதுறை மாவட்டம் திருவாடுதுறை ஐனுல் உலூம் மக்தப் மதரசா பாடசாலையில் பத்தாம் ஆண்டு விழா மொய்தீன் ஆண்டவர் பள்ளிவாசல் முத்தவள்ளி நாட்டாமை பஞ்சாயத்தார்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக கடையநல்லூர் சௌகத் அலி உஸ்மானி கலந்து கொண்டனர். தொடர்ந்து மதராசாவில் பயின்று வரும் மாணவ மாணவிகள் மார்க்காக கல்வியில் பெரிதும் ஆர்வமுடையவர்கள் ஆண்களா பெண்களா பட்டிமன்றம் நடைபெற்றது. நடுவராக சென்னை ஷேக் மொய்தீன் பாசில் பாகவி கலந்து கொண்டார். இதில் சூறாக்கள் பார்க்காமல் மனப்பாடம் செய்து ஓதி காண்பித்தனர். பின்னர் பங்கேற்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் ஜமாத்தார்கள் பரிசுகள் வழங்கினர். தொடர்ந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஊராட்சி மன்ற தலைவராக பணியாற்றிய அர்ஷிதா பானு சாதிக் அவர்களுக்கு முத்தவள்ளி நாட்டாமை ஊர் சமாத்தார்கள் அனைவரும் சார்பாக சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. இவ்விழாவில் ஆண்கள் பெண்கள் என திரளாக கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பள்ளி இமாம் Sheik Mohamed நன்றி கூறினார்.
அற்புதமா கேள்வி கேட்க தெரியும் நினைச்சாரா? நாமளும் கேள்வி கேட்போம். குர்ஆனில் ஆண்கள்னு குறிக்கும்.
அடுத்து ஆண்கள் பிரிவு. அடுத்து இஜாஸ். அடுத்து அப்துல்லா. தொழுகை எட்டு அஞ்சுக்கு நடைபெறும். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
நமது தலைமை இமாம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
சால்வை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நாரே தக்பீர்.